ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பார்வதி அண்ட் Kamurudin அவங்களுடைய கேம் ரொம்ப அக்லி கேமாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம எப்படினாலும் பேசிக்கலாம், பட் ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்தாங்க. ஆனால் கனியை பற்றி நேற்று அவங்க பேசின விதம், அவங்க குரூப்பில் வந்து கனி பார்வதி வந்து குரூப்பில் வந்து சேருவாங்களா கமருதீனும் பார்வதியும் அப்படிங்கிறது கனி குரூப்பில் ஒரு புரியாத புதிராக இருந்தது. கரெக்டாக அதை பற்றி ஒரு கிளாரிட்டி நேற்று எபிசோடில் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னப்பா சொல்லிக்கிட்டே இருக்க, பாம்பு எடுத்து காட்ட மாட்டேன் அப்படின்றீங்களா? இந்த போக போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனும் பார்வதியும் நேற்று வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேரும் வந்து இனிமேல் நானும் நீ ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி கையை அப்படி கொடுப்பா. அப்பயே வந்து கை அப்படின்னு வருடுவான் Kamurudin. ஓகே, விளையாண்டுட்டு தான் இருக்காங்க அவங்களுக்குள்ள அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் ரெண்டு பேருக்குள்ள ஒரு க்ரஷ் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இல்லை ஃப்ரெண்ட்ஸ் தான், நீ என்னுடைய 10 கருத்துக்களை சொல்லு, நான் உன்னுடைய 10 கருத்துக்களை சொல்கிறேன், பட் எங்கேயுமே பப்ளிக்காக கலாய்ச்சி விட்றாத, போட்டு விட்றாத. ஓகே, அதே மாதிரி நான் என்ன சொன்னாலும் சரி திவாகர்கிட்ட போய் சொல்லாத தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி போட்டாங்க. அப்புறம் அங்கே உள்ள திவாகர் கிட்ட இவங்க பேசினப்ப மண்டையாட்டிட்டாங்க. எஃப்ஜே வந்து சும்மா ரீல் விட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி திவாகர் சொன்னார்ல, அதுக்கு வந்து இவங்க வந்து மண்டையாட்டிட்டு இருந்தாங்க. ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே அப்படின்னு. இங்கே வந்துக்கிட்டு Kamurudin கிட்ட திவாகர் வந்து எஃப்ஜேவோட இதை வந்து கீழே இறங்கி பேசுறாரு, அவருக்கு தெரியுமா தெரியாம தெரியாமல் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி இங்கே Kamurudin கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதனால திவாகர் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, அவர் வந்து கொஞ்சம் மாற்றி ஏதாவது பேசிடுவார், இல்லை வந்து கொடுத்தா அதை வச்சு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு சத்தியம் வாங்கிட்டாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம், இனிமேல் கேம் பிளே நீங்கள் வந்து பார்த்துக்கோ, உங்கள் கேம் பிளே நான் வர மாட்டேன், நீ என் பக்கத்துக்கு வரக்கூடாது, நான் உன் பக்கத்துக்கு வர மாட்டேன். ஆனால் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கலாம், ஒரு ஆறுதலாக நம்ம வந்து இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஓகே, ஸோ இப்படிலாம் பண்ணிட்டு கமருதீனுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்க போகிறாங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா? ஏன்னா இதுவே ஒரு கேம் பிளான் ஆஃப் பார்வதி அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஜேர்னலிசம் படிச்சிருக்க என்ன கண்டு கண்ட இடத்துல போட்டு விட்றாது அப்படின்ற மாதிரி Kamurudin சொல்லுவாப்புல. என்னை பொறுத்த வரைக்கும் அமித் பார்கவ் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, வைல்டு கார்டில் உள்ளே போகும்போது அவர்கிட்ட நிறையா கீழே கமெண்ட் வந்துச்சு. அதில் வந்து சொன்ன கமெண்ட் என்னன்னா, கமருதீனை யாரையும் நம்ப சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா Kamurudin நல்ல பிளேயர் தாங்க, அவர் ஐடியாஸும் நல்லா இருக்குது, கேம் பிளேவும் நல்லா பண்ணுறாரு, ஜெயிச்சிடுறாரு நிறைய இடத்துல, ஃபிசிக்கல் டாஸ்க் நல்லா டஃப் கொடுக்குறாரு, பேச தான் தெரியல, ஈஸியாக வந்து மேனிப்புலேட் ஆயிடுறாரு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை வந்து வியானா புரியும்படி சொன்னாங்க. நேற்று சொல்லும்போது கொஞ்சம் பேசினாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் பார்வதி உள்ள வந்து மைண்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்கள ஒரு மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவங்க இவங்கள மட்டும் பண்ணல, நம்ம திவாகரையும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஸோ மதுரக்கார கிளிக்கு இது மட்டும்தான் கொஞ்சம் நெகட்டிவாக போகுது. அவங்க முன்னாடி இவங்களை பற்றி தப்பாக பேசுறது, இவங்களை முன்னாடி அவங்கள பற்றி தப்பாக பேசுறது, இந்த மாதிரிலாம் வந்து பேசினா அது வந்து கேமுடைய தன்மையை பாதிக்கும். ஓகே, உதாரணத்தை சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது 10 எனக்கு நாமினேஷன் 10 பேர் போட்டாங்க, ஓட்டு ஜாஸ்தியாக இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அழுதுட்டார் ஒரு மாதிரி Kamurudin. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி விடு விடு நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். அவங்க வந்து அதை பற்றி பெருசாக எடுத்துக்கல பார்வதி, சரியா? அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கேம் ஆட தான் இங்கே வந்திருக்காங்க, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் Kamurudin வந்து கொஞ்சம் நம்புறான். அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆச்சு எனக்கு. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க இவங்க ரெண்டு பேரும் ஒரு கான்வர்சேஷன் அப்படிங்கிறத கண்டிப்பாக கான்வர்சேஷன் சொல்லுங்கள். அடுத்து கனியை பற்றி இவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. அதாவது கனியக்கா வந்து பார்த்தீங்கன்னா சட்டை இல்லாதப்ப என்ன சொன்னாங்க, ஏன் அவன் யாருமே கண்ணுக்கு தெரியலையாங்கிறப்போ ஆமாம் ஆமாம் நிறைய பேர் இருந்தாங்கன்னு சொல்லி திவாகர் பேசிகிட்டு இருப்பார். அப்போ பார்வதி வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கனிக்கு வந்து ரைடே விழாது நினச்சிட்டு இருந்தாங்க, அவங்க தான் ராஜமாதா அப்படி இப்படின்னு ஃபீல்டில் இருந்தாங்க. பட் இன்னைக்கு விஜய் சேதுபதி செஞ்சு விட்டாரு, அதனால கனி வந்து இனிமேல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் பொழுது அப்போ Kamurudin சொல்கிறார், நான் கனி கேங்கில் நான் வந்து வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அவங்களுக்கு எல்லாத்தையும் ஆமாம் பண்ணணும் அது பண்ணணும்னு நம்மளால முடியாது, நான் ஒரு தனி இதாக தான் கேம் ஆட போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவாப்புல. அப்போ வந்து சரி ஆமாம் எனக்கும் அப்படி தான் தோணுது, கனி கேங்லாம் ஐயோ எப்பா அவங்க பண்ணுற வேலைக்கு நம்மளாம் பண்ணவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அனலைசேஷன் பண்ணி Kamurudin பார்வதியோடைய அந்த ஒரு சேர்ந்து இருக்கிற அந்த ஒரு கேம் பிளே அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேமை பாதிக்க தான் போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் டீச்சர் வேலைக்கு வந்து ஒருத்தன் வராங்க, Divya கணேசன். அவங்க வந்தாங்கன்னா அசால்ட்டாக போட்டு இவங்க ரெண்டு பேரும் பிரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சில கிளாஸஸ் எடுக்கணுன்றாங்கல்ல, Kamurudin பார்வதிக்கு என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஒன்றா சேர்ந்துட்டு பின்னாடி அவனை குத்திட்டு இருக்காங்கிறது ஒரு விஷயம் சொன்னாங்கனாலே முடிஞ்சு போச்சு பார்வதியோடைய ஆட்டம் Kamurudin கிட்ட. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நான் ஒயில்கர் உள்ளே வரும்பொழுது நிறைய பேர் வந்து பேசுவாங்க, இந்த மாதிரி உங்களை பற்றி இப்படி பேசியிருக்காங்க, அவங்கள பற்றி அப்படி பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு காட்டப்படாத பக்கங்கள்லாம் இருக்குது வைல்டு கார்டை வந்து பேசுறதுல. ஸோ அந்த ஆங்கிளில் Kamurudin வந்து இனிமேல் பார்வதி கிட்ட ஜாக்கிரதையாக இருப்பார். பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கேம் ஸ்ட்ராட்டஜி வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வைல்டு கார்டு வந்து ஈடு கொடுப்பாங்களா இவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்து கனியோடைய ஆட்டம் தான் நான் பார்க்க ஆசைப்பட்றேன். ஏன்னா கனி வந்து இந்த குரூப்பிசம் தவிர அவங்க வந்து ஓகே தான், டாஸ்க் வைஸில் சரி எல்லாமே நல்லா தான் பண்ணுறாங்க, அவங்களுடைய கேமும் நல்லா தான் இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் குரூப்பிசமாக சேர்த்து கால் அமைக்க விடுறது, கை அமைக்க விடுறது, இதெல்லாம் கொஞ்சம் விஜய் சேதுபதி அடித்த பிறகு இவங்க திருந்துறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். Kamurudin தப்பிச்சிக்கோ Kamurudin அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பார்ப்போம், சரியா? Thank you.